இங்க வா வா சாமி. போ போடா, தோட்டத்துக்கு போய் பார்த்துட்டு வா. தோட்டத்துக்கு போயிட்டு உச்சா போயிட்டு வாங்க. இங்கே தான் இருக்கேன், நீங்கள் உச்சா போயிட்டு வாங்க. வாங்க பேசலாம் வாங்க. இது எரிமலையின் லைவு தாங்க. ஏதேதோ உங்கள் எண்ணம் அதுதான் கேள்வி. தெரிந்தால் நானும் சொல்வேன் புதிதாய் சேதி. வாங்க பேசலாம் வாங்க. எரிமலையின் லைவு தாங்க. யாராவது மறைந்திருந்தே பார்க்கும் மருமம் என்ன அழகு, மலை அழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மருமம் என்ன. நாமும் நடனமெல்லாம் ஆடுவதில்லை. மானாட மயிலாட மங்கை இவள் நடனமாட, நான் நடனமாடினால் தரையில் பள்ளம் விழுந்து விடும் என்று நான் பள்ளம் எல்லாம் நடனமெல்லாம் ஆடுவதில்லை. எங்கேயேனும் தெருவில் குழா பைப்பு ரிப்பேராக போய் தோண்டணும்னு சொன்னால் என்னை கூட்டு 10 குதி குதிக்க சொல்லுவாங்க. நான் 10 குதி குதிச்சேன்னா குழி தோண்டுறதுல தானாகவே குழியாக போயிடும். அந்த மாதிரி பொது சேவையில் ஈடுபடுபவள். யாராச்சும் ப்ளீஸ் கமெண்ட் போடுங்களேன் please. Right right right. Over love உடம்புக்கு ஆகாது தம்பி. உன் குத்தம்மா என் குத்தம்மா, யார நான் குத்தம் சொல்ல? குண்டானது என் குத்தம்மா உன் குத்தம்மா, யார நான் குத்தம் சொல்ல? பச்சைப்பாசும் சோலையிலே பாடும் இந்த வேளையிலே, குத்துது நெருஞ்சி முள்ளே, குத்துது நெஞ்சுக்குள்ளே.
ஹாய் விலாங், என்ன விலாங்கு தெரியலையே. SHA LINIA Shalini பாருங்கள். அம்மா வாங்க சிஸ்டர், வாங்கம்மா. நான் அம்மான்னு சொல்ல நினச்சிட்டு உங்களை வயசுல கூட நினச்சிட்டு சொல்லிக்காதீங்க, நினச்சிக்காதீங்க. நான் எல்லாருக்குமே 10 வயசு குழந்தைய கூட அம்மான்னு தான் கூப்பிடுவேன். Song nice, thank you ஷாலினிமா. Sister நலமா? நானே 2-3 நாளாக லைவே போடல சிஸ்டர். இன்னைக்கு தான் கொஞ்சம், இன்னைக்கு ஐ ஹாஸ்பிட்டல் நான் எனக்கு போயிட்டு வந்துட்டு சொட்டு மருந்து ஒன்று போட்டு விட்டாங்க. எரிச்சேன்னா எரிச்சேன். கண்ணில் நிறையா சிமெண்ட் வேலையெல்லாம் நடந்துச்சு பார்த்தீங்களா, அழுக்காண்டி போச்சான் நிறையா. அதனால் வந்து பார்வை கொஞ்சம் வந்து மங்கலாக போகுதுன்னு சொன்னாங்க. அதனால் ஒரு 10 நாளைக்கு சொட்டு மருந்துலாம் கொடுத்து திருப்ப வர சொல்லியிருக்காங்க. அந்த சொட்டு மருந்து போடுறது ஏற்கனவே பாதி கண்ணு தான் தெரியும். கூப்பிடுங்க சிஸ்டர், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயோ இல்லை, நான் அம்மான்னு கூப்பிடலை. அம்மா வாங்க, அது பொதுவாக சொல்கிறது. நான் அம்மான்னு சொல்ல மாட்டேன். அது எப்படி நீங்கள் என்னோட வயசு கம்மி, நான் எப்படி சொல்லுவேன்? சில எழுத்துக்கள் வந்து தெரியவே மாட்டேங்குது, ஒயிட்டாக இருக்குது தெரியல. அம்மா சாப்பிட்டீங்களா? அம்மா என்னை பார்த்தா சாப்பிடாம பட்டினி கிடக்கிற மாதிரியா இருக்குது. சாப்பிடுவது என்னோட ஃபுல் டைம் டியூட்டி. எனக்கு ரொம்ப பிடிச்ச டியூட்டியும் கூட. என்ன பிரச்சனைனா எடுத்து வச்சு சாப்பிடுவேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். பட்டு வந்து எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது ஒன்று, யாராவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை சொன்னால் நான் சாப்பிட மாட்டேன். லைக் போட்டாச்சு, thank you sister. இன்னைக்கு கடையில் தான் வாங்கினேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து மீல்ஸ் வாங்கியாந்து கொடுத்தேன். எனக்கு வந்து நான் பிரியாணி வாங்கிட்டேன். ரொம்ப நாளாக ஆசை எனக்கு பிரியாணி சாப்பிடணுன்னு. சரின்னு இன்னைக்கு வாங்கிட்டேன். எதிர் கடையில் பசங்க வந்து எப்போவுமே வாங்கவும் மாட்டேங்கிறீங்கன்னு சொன்னாங்க. எங்கள் எதிர் வீடே வந்து ஹோட்டல் தான். எங்கள் எதிர் இந்த பக்கம் ஹாஸ்பிட்டல், இந்த பக்கம் ஹோட்டல். அதாவது மெயின் கடை வீதிக்கு பக்கத்து வீதி எங்கள் தெரு. ஒரு டர்னிங் தான். இந்த டர்னிங் அந்தாண்ட போனால் அது கடை வீதி. அதனால் வந்து இங்கேயும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிடுச்சு. கனரா பேங்க் வந்துச்சு, அப்புறம் வோடாஃபோன் ஆஃபீஸ் வந்துச்சு, அப்புறம் 2 ஹோட்டல் வந்துச்சு, அப்புறம் 3 மென் ஷாப் பார்லர் வந்துச்சு. அப்படியே எங்கள் ஏரியாவும் டெவலப் ஆகிட்டே போகுது. அப்புறம் 5 ஹாஸ்பிட்டல், மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுன்னு எங்கள் ஏரியா டெவலப் ஆகிட்டே போகுது.
மெனக்கட்டு ரப்பர் பேண்ட் போட்டாலும் அப்படியா சிஸ்டர்? ஒரு சிலர் சொல்லுவாங்க சோகமாக இருக்கும்போது சாப்பிட்டுட்டே இருப்பேன்னு. இல்லை, அப்படி கிடையாது. சோகமாக இருந்தால் வந்து எனக்கு சாப்பிடணும்னு தோணாது. மேக்சிமம் வந்து நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்லுவேன், என்னோடய 24 ஹவர்ஸும் சாப்பிட்றது தான் சொல்லிட்டு. எங்கள் அம்மா உடம்பு சரியில்லாமல் ஒரு வாரமாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேம்மா. கண்ணில் வந்து ஓட்டை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது இப்போ ஒரு 10 நாள் சின்ன வர சொல்லியிருக்காங்க. 10 நாளும் ஒரு நாளைக்கு 2 சொட்டு மருந்து 8 வேலைன்னு சொல்லிட்டு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேலை டைம் பார்த்து டைம் 1 ஹவருக்கு ஒருக்கா சொட்டு மருந்து போடணுங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 3 ஆயில்மெண்ட்டு. என்ன அது காதுல ஒன்றும் இல்லையம்மா, ஒரு தோடு இருக்குது காதுல தானே. கண்ணுல என்ன ஆச்சு கண்ணுலையா? எனக்கு பார்வை கொஞ்சம் மங்கலாக தெரிஞ்சுதுமா. என்னன்னு பார்த்தாக்கா இன்னைக்கு சொட்டு மருந்து போட்டாங்க, நல்லா கிளியராக இருக்குது. ஆனால் இந்த சின்ன எழுத்துக்கெல்லாம் தெரியல. ரீடிங் கிளாஸ் போடணுமா, அது வந்து கண்ணில் நிறைய அழுக்கு இருக்குன்னு சொன்னாங்க. சொட்டு மருந்து கொடுத்துருக்காங்க. அது எனக்கு நானே போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு ஒரு 10 நாள் சென்று வர சொல்லியிருக்காங்க. வயசு 50 இல்லையா, அதனால் வந்து அந்த ஏதோ கான்டாக்ட் சர்ஜரின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது செய்யணும்னு சொன்னாங்க. சரி, இப்போ நமக்கு வந்து அட்டெண்டர் கிடையாது, அதனால் கொஞ்சம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு. ஹாய் அம்மா, என்ன மகி மகி வாங்கம்மா. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்கிறேன்னு சொன்னேன். ரீடிங் கிளாஸு எனக்கு அவசியம் வேணும்னு சொன்னேன். இப்போ பண்ணுறது வேஸ்ட்டு, இப்போ ரீடிங் கிளாஸ் எடுக்கிறது வேஸ்ட்டு. அதனால் ஒரேடியாக சர்ஜரி பண்ணிக்கிட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ பவர் வந்து இன்னும் கொஞ்சம் கிடச்சிரும். இந்த பவரை வச்சு எடுக்காதீங்க, கஷ்டப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்படாட்டியும் அதாம்மா, மனிதர்கள் வந்து 50 வயசு கடந்துட்டாங்கன்னா கண் அறுவை சிகிச்சை, புரை அறுவை சிகிச்சை பண்ணுறது. இது வந்து இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறதால ஈஸியாக ஆகிடும், வேலையே கஷ்டமாக இருக்காது, வலி இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன ஒரு சவுப்பை லேயர் அளவு தான் இருக்குது, அதுவே பார்வை உங்களுக்கு மறுபடுது அப்படின்னு சொன்னாங்க. சரி முடிச்சுக்கோன்ட்டு இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் எங்கள் அம்மாவை கொஞ்சம் கண்ணை சரி பண்ணி விட்டுட்டு அப்புறம் நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. சம்பளம் கொடுத்தா சித்தாள் வீட்டுக்கு வேலைக்கு வருவாங்களே, ஒரு அம்மா நல்லா தெரிஞ்சவங்க தான், எங்கள் ஓரளவு எல்லாமே ஆச்சு. அவங்கள கூப்பிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. ஒரு நாள் சம்பளம் கொடுத்தோன்னா சரியாக போச்சு. 550 ரூபா சம்பளம். ஹாஸ்பிட்டலில் இருங்கம்மா, 550 ரூபா ஒரு நாள் தானே. காலைல போனால் மத்தியானம் அனுப்பிச்சிட்றேன் வீட்டுக்குன்ட்டாங்க, சாயங்காலம். ஸோ அம்மாவுக்கு ஏதாவது ஒரு சாப்பாட்டை இடையில அவங்கள வந்து வாங்கி வைக்க சொன்னால் சரியாக போச்சு. அன்றைக்கி சம்பளம் கொடுத்தா சரியாக போச்சு. ஒரு நாள் ஒரு அறுவை சிகிச்சைன்னா அடுத்த 7 நாள் சரி இன்னொரு கண்ணுக்கு அறுவை சிகிச்சை முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் நல்லா தெரியும், ஃப்ரீயாக பார்க்கலாம். எந்த நேரமும் கண்ணாடி மாட்டிகிட்டே இருக்கிறது கஷ்டமாக இருக்குது. கண் வந்து இந்த இடம் சுரந்துக்குது இல்லையா, அதனால அது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அதனால் எல்லாருக்குமே கண் அறுவை சிகிச்சைங்கிறது எல்லாருக்கும் உண்டுமா.
செஞ்சு தான் ஆகணும். அது செய்யலைனா தான் ப்ராப்ளம். 10 வருஷம் கழிச்சு செஞ்சோம்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப வலிக்கும். இப்போ இளம், அதாவது ஒரு செடியை பிடுங்குறதுக்கும் ஒரு மரத்தை பிடுங்குறதுக்கும் என்ன வித்தியாசம்? Same that. நான் 2-3 நாளாக லைவ் போடாதால பழைய நண்பர்கள்லாம் வரவே இல்லை. நேற்று முந்தா நேற்று போட்டேன், ஒரு 20 மினிட்ஸ் தான் போட்டேன். 20 மினிட்ஸில் வந்து ஒரு 3 பேர் 4 பேர் தான் வந்தாங்க. சிஸ்டர் நீங்கள் வந்து நீங்கள் ரஞ்சனி சிஸ்டர். நான் உண்மையிலேயே ஒரு வாரமாக டைட் ஒர்க்கு, ஃபோனே தொடலை. ரெண்டாவது வந்து எங்கள் அம்மாவுக்கு கண் ஓட்டம் வந்துச்சுன்னு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். ஏன்னா வயசானவங்க கண் பார்வை போயிடுச்சுன்னா என்ன செய்யுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க சொட்டு மருந்து போட்டுக்கிட்டு எனக்கு அது ரொம்ப அழுத்தமாக இருக்குது. ஒரு 4 பேர் 2-3 பேர் இருக்கிறோன்னா பேசிக்கிட்டு கொண்டுகிட்டு இருக்காமல் அது மாதிரியே இருக்கிறது எனக்கு கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருக்குது. அதனால உங்க உண்மையிலேயே ஒரு எதுவுமே பார்க்கல, உங்க எந்த ஒரு வீடியோஸு எதுவுமே எடுத்து யூடியூப்பில் பார்க்கல. வெறுமனே சும்மா அந்த தேனுக்குட்டியோட செத்த விளையாடுறது தான் இப்போதைக்கு என்னோட என்டர்டெயின்மெண்ட்டுன்னு இருக்குது. இருக்கிற பழைய வீடியோஸ்லாம் எதாவது எடுத்து போடுறது. இந்த இப்போ தண்ணி பிடிச்சிட்டு இருந்தேன், அது வந்து எட்டி தண்ணி வந்துச்சுன்னா போகிறோம், அப்படி எட்டி நின்று அந்த பைப்பை பார்த்துக்கிட்டே இருக்கும். பொறியாளர்னு போட்டேன். ஒரு லோனு மூக்க போனேன் முந்தா நேத்தி. ஐயோ சாமி, வெள்ளிக்கிழமை எப்பா சாமி, காலையில் போய் பணம் கட்ட போனாங்க. 10:30 மணிக்கு போனாங்க. போயிட்டு 12 மணி ஆச்சு பணம் கட்ட. 12 மணிக்கு வீட்டுக்கு வந்தால் திரும்பி போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு எங்கள் அம்மாவுக்கு காஃபி வாங்கி வந்து வச்சுட்டு சமையல் வேலை பார்க்குறதில்ல இப்போ கொஞ்ச நாளாக கண்ணு பிரச்சனையினால். அதுக்கப்புறம் வந்து திரும்பி 2:30 மணிக்கு வாங்கன்னு சொன்னாங்க. அப்பா 2:30 மணிக்கு போனால் 5:30 மணி ஆச்சுப்பா அந்த லோனு முடிய. சாமி நகையை கொடுத்தேன் என் கையில். காற்று என்ன சொல்லுங்கள், அதன் பிரகாரம் கேளுங்கள். காற்று டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ ஓகே. இல்லை சொன்னாங்க தேன்மொழி ரொம்ப குட்டி பிள்ளையா இருக்குல்ல, இன்றைக்கே கூட செஞ்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நாள் வேலை தானே. என்னன்னா தேன் ரொம்ப குட்டியாக இருக்குது, எங்கள் அம்மாவால் சமாளிக்க முடியாது பாவம். அவங்களுக்கும் இப்போ கண்ணு இல்லை, அவங்க புண்ணை கொஞ்சம் ஆற்றி விட்டுட்டு இந்த சிமெண்ட் அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணுனா கண்ணு சிமெண்ட் அலர்ஜி, கேஸ் அடுப்பு அலர்ஜி ஆகாது கொஞ்ச நாளைக்கு. ஸோ அதோட தெருவில் மட்டும்தான் வேலை தரப்போடுற வேலை, அதை முடிச்சுட்டு இந்த பெயிண்டிங் அலர்ஜி இந்த ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு 2 months 3 months கூட ஆகலாம். ரொம்ப நாள் தான் போகக்கூடாதுன்னு சொன்னாங்களா. சரி இந்த இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேங்கம்மா, இப்படி இருக்குது பிஸி ஷெடியூல் இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். டாக்டர் மேடம் எங்கள் தெருவு தான் கடைசியில், அங்கே பார்க்கக்கூட தான் தெரியுது. மேடம் மேடம் நீங்கள் சவுத்து ஸ்ட்ரீட் தானேங்கிறா. எஸ்ஸுங்க. எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 10 வீடு தான், பெரிய பெரிய பில்டிங் ஆயிடுச்சுமா. இந்த ஒரு 4-5 வருஷத்தில் ஒரு ஒரு வீடுங்களும் விற்று எல்லாம் 4 மாடி 5 மாடி கட்டிட்டாங்க. எங்களுக்கே ரொம்ப அந்த சென்னையில் கோயம்பேட்டிலேருந்து வெளியில் வரும்போது பெரிய பெரிய கண்ணாடி மாளிகை இருக்கும். அப்போல்லாம் நினைப்பேன் இந்த மாதிரிலாம் நம்ம ஊர் வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும். நான் அடிக்கடி சென்னைக்கு வருவேன். எம்ஃபில் படிக்கக்குள்ளெல்லாம் பச்சையப்பா காலேஜு, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, அந்த மாதிரி நிறைய வருவோம். அப்ளிகேஷன் அங்கே வந்து வாங்கணும், எக்ஸாமுக்கு அப்ளிகேஷன் அங்கே வந்து தான் கட்டணும், எக்ஸாம் எழுதணும் நந்தனத்தில் எக்ஸாம் எழுதணும், பச்சைவாசில் எக்ஸாம் எழுதுவோம், டிஆர்பி என்ட்ரன்ஸ்க்கு வருவோம். இப்படி நிறைய விஷயங்களுக்கு சென்னை வரும்போது நான் நினைப்பேன், இந்த மாதிரிலாம் நம்ம ஊர்லாம் என்னைக்கு டெவலப் ஆகணும். இப்போ என்னடான்னா எங்கள் ஊர் சென்னையை தாண்டி இடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு மல்டி ஸ்பெஷாலிட்டி கிளினிக் வந்ததில் பிக்கி இல்லைம்மா. அந்த மக்கள் கூட்டம், ஒரு சின்ன ஜுரம்னா உடனே ஒரு 10,000 ரூபாய் எடுத்து பையில வச்சு சுற்றிக்கிட்டு விவசாய மக்கள் உடனே வந்துடுறாங்க. காசு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் பார்ப்பாங்க, அந்த ஜுரத்தை எப்படியாவது க்யூர் பண்ணிடணும்னு ஓமத்தழையை குடிக்கிறது, மிளகா காய்ச்சி குடிக்கிறது அப்படின்ட்டு. டாக்டர் சொல்கிற மாதிரி கேளுங்கள். ஆமாம், இல்லை புரிஞ்சுக்கிட்டேனே, அதனால் ஒன்றும் இல்லை, நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேங்கம்மா. அது வந்து சரியாக இருக்குது மருத்துவர்களுக்கு. நம்ம மக்கள் ஒரு அது என்ன செய்கிறாங்க, எங்கள் ஊர் பக்கம்லாம் விவசாயம் ரொம்ப, எங்கள் ஊர் பக்கமே பொதுவாக வந்து வில்லேஜ் டவுன்னு பேர் எங்கள் ஊருக்கு பேரே. நாங்கள் கல்லூரியிலலாம் சொல்லுவோம், இது வந்து கிராமப்புறம் சார்ந்த நகர கல்லூரி அப்படின்னு சொல்லுவோம். வில்லேஜ் தான் எங்கள் பக்கம். இந்த விருத்தாசலம் மட்டும்தான் டவுனு. இந்த பக்கம் ஒரு 3 கிலோமீட்ரு, இந்த பக்கம் ஒரு 3 கிலோமீட்ரு, இப்படி கணக்கு. 4 தசையும் 3-3 கிலோமீட்ரு டவுனு. பாக்கி எல்லாமும் டோட்டலான கிராமம். எல்லாமே 3 போகம் விளையிற பூமி உண்டு. போர் செட்டு, மானாவாரி நிலம்ன்றது ரொம்ப கம்மி. ஒரு திசை மட்டும்தான் மானாவாரி நிலம், மழையில் விளையிற பூமி, கடல பூமி, இந்த கூழாங்கல் பூமி. மற்ற 3 பக்கமும் நல்ல விளைச்சலான பூமிங்கம்மா. இந்த ஜனங்களை பார்த்தீங்கன்னா காலையில் வந்து சினிமாவுக்கு 11 மணி ஆட்டம் சினிமாவுக்கு போயிட்டு மத்தியானம் ஹோட்டலுக்கு தின்னுட்டு, குழந்தைக்கு ஜுரம் கொளுத்தும், மூக்கு சளி ஒழுகும். அதோட காலையில் வந்துங்க 10 மணிக்கெல்லாம் கிளம்பி வந்து ஹோட்டலுக்கு போயிட்டு சினிமாவுக்கு போயிட்டு திரும்பி ஹோட்டலுக்கு போயிட்டு 3 மணிக்கு மேலே கிளம்பி ஆஸ்பத்திரிக்கு வருங்க. எங்கள் ஏரியாவில் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் அப்புறம் 5 மணிக்கு டாக்டரை பார்த்துட்டு பொழுதுன்னைக்கு போவோங்க. இதுக்கு முழம் முழமாக மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு புதுசாக சேலையை கட்டி, தீபாவளி முடிஞ்சதும் ஜனங்க வர்ற அடுத்தது அந்த புது சேலையை கட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தான் வருங்க எங்கள் ஊர் பக்கம். நான் கவனிச்சிட்டேன். சரி ஹாஸ்பிட்டல் வரமே ஒரு சிம்பிளாக போவோம், குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா, அதெல்லாம் அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு வந்து வெளியூர் போகிறதுங்கிறது ஒரு எக்ஸ்கர்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம வெளியூர் போகிறோம்லாம் கிடையாது. செஞ்சுருவோம் செஞ்சுருவோம். ஒரு பாட்டு இருக்குமே, எல்லாமே சந்தர்ப்பம் அப்படின்ற மாதிரி. ஒருத்தர் வந்திருந்தாரு. எப்போ செய்கிறீங்க அறுவை சிகிச்சைன்னதும், உங்களுக்கு இது வியாபாரம், நீங்கள் டக்குன்னு கேட்டுடுவீங்க, எங்களுக்கு அமௌண்ட் வேணுமில்ல அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. கண்ணு இல்லைன்னா ஒரு மனிதனை பொதுவாக சொல்லுவான், கண்ணு இல்லைன்னா என்ன செய்கிறோம், ஒன்றுமே கிடையாது. இந்த ஒரு விரல் இல்லைன்னா, கட்டை விரல் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஒரு ஊசி எப்படி எடுப்போம்? ஒரு ஏதாவது ஒரு பொருளை இந்த கட்டை விரல் இருந்தால் தான் ஒரு பொருளை எடுக்க முடியும் இல்லைங்களா? அப்போ இந்த கட்டை விரல் காலை எடுத்துட்டா நடக்க முடியுமா? கட்டை விரல் எடுத்துட்டா ஏதாவது அள்ளி சாப்பிட முடியுமா? கொஞ்சம் சிரமம். பழகுனா எல்லாம் வந்துடும். இன்னைக்கு கையே இல்லாதவங்க வாழலையா, கண்ணே இல்லாதவங்க வாழலையா, எல்லாமே வந்துடும். ஆனால் பொதுவாக சொல்லுவாங்க, காவில் முடியக்கூடிய பொருட்கள் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணு, காது, கட்டை விரல், காலில் கட்டை கால் விரல், கட்டை விரல், கால், இப்படி காவில் முடிகிற பொருட்கள் வந்து உடலில் வந்து ரொம்ப முக்கியமான உறுப்புகள்னு சொல்லுவாங்க. கணையம், ஹார்ட் ப்ராப்ளம்னா கூட கொஞ்ச நாளைக்கு தாங்கி இருக்கலாம். கணையத்தில் ப்ராப்ளம்னா என்ன செய்யும்? அதனால் கா எனும் சொல்லி தொடங்கக்கூடிய உறுப்புகள் உடலில் இருக்குதுன்னு சொன்னால் அது ரொம்ப அத்தியாவசியமான உறுப்புகளாக இருக்கும். கட்டை விரல், இந்த கட்டை விரல் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஒரு தண்ணி டம்ளர் அப்படி தூக்கத்துக்கு இப்படி எப்படி தூக்குவோம் சொல்லுங்க? இப்படி தானே பிடிப்போம். இப்படி பிடிப்போமா? பிடிக்க முடியுமா? ஒரு கரண்டியை மூண்டு குழம்பு ஊற்ற முடியுமா? ஒரு ஊசி எடுத்துக்க முடியுமா? ஒரு பேப்பர் எடுக்க முடியுமா? ஒரு பேனாவை பிடிச்சி எழுத முடியுமா? ஸோ கட்டை விரல் ரொம்ப முக்கியம். இந்த காலில் கட்டை விரல் இல்லைன்னா ஊனி நடக்க முடியாது, அது ஒரு சிரமம். காது கேட்கவில்லை என்றால் என்ன செய்வது? கண் தெரியவில்லை என்றால் என்ன செய்வது? கணையம் வேலை செய்யலைன்னா உடம்புல ரத்தமே செயல்படாது. அதனால காய் எனும் உறுப்பு, தொல்காப்பியர் எழுத்துக்களையே உறுப்புன்னு தான் சொல்லுவார். காய் எனும் உறுப்பு தாங்கிய உறுப்புக்கள் எல்லாமே உடம்புல ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்கப்பா. அது ரொம்ப அவசியமான உறுப்பு. காய் என்றதுக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் இருக்கு. நல்ல காய்கறிகளை சாப்பிட்டு வந்தால் கா எனும் சொல்லில் முடியும் உறுப்புகள் எல்லாம் மிக நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள்லாம் படிக்கும்போது எங்கள் அசோகன் ஐயா இதெல்லாம் எனக்கு கேட்பாங்க, இந்த கட்டை விரல் இல்லைன்னா, இதை கட்டை விரல் இல்லாமல் இந்த சாக் பீஸை யாராவது எடுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஃப்ளெக்சிபிலிட்டியாக எடுக்க முடியாது நம்மளால். இதை இப்படி எடுப்போம், சம்டைம் இப்படி இப்படி எடுப்போம். ஆனால் வந்து அதை அந்த ஒரு பிடிமானத்தோடு எடுக்க முடியாது. அதே கட்டை விரலை வச்சு எடுக்கும்போது நம்ம பிடிமானத்தோடு எடுப்போம் இல்லையா? அப்போ கட்டை விரல் எவ்வளோ முக்கியம், கண் எவ்வளோ முக்கியம், காது எவ்வளோ முக்கியம், கணையம் எவ்வளோ முக்கியம், கல்லீரல் எவ்வளோ முக்கியம், யோசிச்சு பாருங்க. அதனால் வந்து கா எனும் சொல்லில் முடியும் உறுப்புகள் அனைத்துமே உடலில் மிகவும் அவசியம். இவையெல்லாம் அனைத்தோடு கா இருந்தாதான் ஊ இருக்கும், உயிர். தொல்காப்பியர் சொல்வாரு, மனிதன் முதலில் எழுப்பிய ஒலி வந்து ஊ. உலகம் ஓப்ப வளநேர்வு திரிதருன்னு சங்க இலக்கியத்தின் கடவுள் வாழ்த்தாகிய திருமுருகாற்றுப்படை வந்து ஊவில் தொடங்கும். பொதுவாக வந்து தமிழ் இலக்கியங்கள்ல பெரும்பாலான பாடல்கள் ஆ, இ, உ இது மூன்றுல தான் தொடங்கும். இதான் மூவுயிர், அடிப்படை மூவுயிர்னு சொல்லுவாங்க. அதுல ஊ மனிதன் எழுப்பிய முதல் உயிர் ஊ. உ ஆ உ ஆ உ ஆ உ உ உ அப்படின்னு தான் கத்துக்கிட்டான் முதல் பாஷை. அதுக்கப்புறம் ஆபத்தை குறிப்பதுக்கு ஆ எனும் சொல். ஆ உ ஆ ஆ வேகமாக கத்துனா விலங்குகள் ஓடிடும் அப்படின்றது அகவல் ஓசை வந்தது. அந்த மாதிரி கா என்ற உறுப்பில் உள்ள எழுத்துக்கள் சரியா இல்லை என்றால் ஊ என்ற உறுப்பில் உள்ள உயிர் போய்விடும் அல்லவா?
எல்லாமே சந்தர்ப்பம். என் ஃபோன் இன்றைக்கி எனக்கு தெளிவாக தெரியுது. இம்மாங்காலம் வந்து எனக்கு ஃபோனு ஒரு சவுப்பையை போட்டு மூடி வச்ச மாதிரி தான் தெரியும். அதனால் என் அழகே எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. என் கண்ணில் சொட்டு மருந்தெல்லாம் போட்டு அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லா பளிச்சுன்னு ப்ரௌன் கலராக வந்ததுக்கப்புறம் நானே ரொம்ப அழகாக இருக்கேன்னு நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். என்ன கொஞ்சம் கொஞ்சமாக குண்டாக இருக்கேன், கொஞ்சோண்டு தான், நிறையாலாம் இல்லை. மானம் மழை மழை கட்டுது மானம், கையெறியுது. நான் பொதுவாக எல்லாரையும் சொல்லுவேன், இனிமேல் கல்யாணத்தை பண்ணி கொண்டாந்து வச்சுட்டு புற ஆப்ரேஷன் பார்க்குறதா என் பொழப்புன்னு சொல்லுவேன். கடைசியில் நமக்கே புற ஆப்ரேஷன் பார்க்குற நிலமை வந்து போச்சே, அடே இந்த மாதிரி ஆகிப்போச்சு. அலைச்சல் தாங்காமல் தூக்கம் வருது. இனிமேல் தான் போய் தூங்க போகிறேன். தேன்மொழிமா மழை வருது சாமி, உள்ள வா சாமி. தண்ணி நிற்கிதட்டுக்கு. வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல், சரிதான் போடா தலைவிதி என்றதே எதிர் நீச்சல் எதிர் நீச்சல். வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல். சிக்கன் பிரியாணின்னு போய் வாங்கிட்டு வந்து சாப்பிட உக்காந்தா தேனு முன்னாடி நிற்கிறா, பிளாக்கி பின்னாடி நிற்கிறா. யாருக்கு என்ன தருவீங்க? அதில் இருந்தது ஒரு லெக் பீஸ் தான். அந்த லெக் பீஸோட அந்த ஃப்ளஷெல்லாம் எடுத்து தேனுக்கு போட்டுட்டு, மீட்டெல்லாம் எடுத்து தேனுக்கு போட்டுட்டு, அந்த குச்சி அதோட அந்த முட்டி சவுக்கு எல்லாம் எடுத்து பிளாக்கிக்கு போட்டுட்டு, நாங்கள் வெறும் சோறை தின்னோம்ல வெங்காயத்தை தொட்டுக்கிட்டு தயிர் வெங்காயத்தை. ஆக்சுவலி நான் வாங்கிட்டு வந்ததை என்னால் சொட்டு மருந்து போட்டு கண்ணு எரிச்சேன். சிக்கன் கடை அங்கே போகணும் ஒரு அரை கிலோமீட்டர். அம்மா இருந்தாலும் போக முடியலன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவை கேட்டுட்டு, ஏம்மா பிள்ளைக்காண்டி ஒரு பிரியாணி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதில் சிக்கன் ஒரு பீஸ் வருமே அதை எடுத்து கொடுப்போம். தேனுக்காக வாங்கினா புள்ள நல்லா சாப்பிட்டுச்சு. 2-3 நாளாக ஹாஸ்பிட்டலில் அது இதுன்னு கூடையில் வச்சு தூக்கிட்டு போய் புள்ள ஒல்லியாக போச்சு. அப்புறம் நல்லா சாப்பிட்டுச்சு, திருப்தியாக சாப்பிட்டுச்சு. தேன்மொழிக்காக தான் எல்லாமே. என்ன பப்புக்காக செஞ்சால் இப்போ தேன்மொழிக்காக செய்கிறான்.
தேன்மொழி, மழை வருதுமா, இங்க வாமா. எல்லாமே சந்தர்ப்பம். ஜீரோவில் இருக்கு, க்ளோஸ் பண்ணுவோம்.